அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாறாக ஆறு இயற்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே ஜன்மமும் மரணமும் இன்றி தீருமே இம்மையே ராமவென்றெண்டே எழுத்தினால். நாடிய பொருள் கைகூடும் ஞாலமும் புகழும் உண்டாம் வேடியல் வலியதாக்கும் வேரியங்கமலை நோக்கும் நீடிய அரக்கர் சேனை நீர்பட்டு அழிய வாகை சூடிய சிலைராமன் தோல்வழி கூறுவோர்க்கே. தருகை நீண்ட தயரதன் தான் தரும் இருகை வேளத்து ராகவன் தன்கதை திருகை வேளை தரமிசை செப்பிட குருகை நாதன் குறைகழல் காப்பதே. வான் நின்று இழிந்து வரம்பிகந்த மாபூதத்தின் வைப்பு எங்கும் ஊனும் இரும் உணரும் போல் உள்ளும் புறத்தும் உளனென்ப கூனும் சிறிய கோத்தாயும் கொடுமை இழைப்ப கோல் துறந்து காணும் கடலும் கடந்து இமையோர் இடுக்கந்தீர்த்த கழல்வேந்தன் மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமக்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தாமே இம்மையே எழுமை நோய்க்கும் மருந்துமாம் ராமனென்னும் செம்மைசேர் நாமம் தன்னை கண்களிலே தெரிய கண்டான். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே ராமநாம வராணனவோம் நமைதி. தன்னுடைய வீரத்தை பழிச்ச உடனே ராவணன் கோவப்பட்டு சீதையை வெட்டுறதுக்கு வாள் எடுத்துட்டு போகிறான். அப்புறம் அங்கே உள்ள அரக்கியர்கள்லாம் சமாதானம் பண்ணி, நீங்கள் போங்க, நான் உங்க உங்களுடைய பெருமையெல்லாம் சொல்லி நான் சமாதானம் பண்ணுறேன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறார்கள். உடனே ராவணன் கெடு வச்சுட்டு போகிறான். நாளைக்கு நான் வருவேன், நீ சமாதானம் சொல்லாட்டி நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி விடுகிறான். சீதை மறுபடியும் அழறா. கடற்கரம் அரக்கியர் காவல் கற்றுனால் மலக்கொடி சீதையாம் மாதரே தொழாம் கடல் துணை நெடியதன் கண்ணின் நீர் பெருக தடத்திடை இருந்த நீர் அன்னத்தன்மையால். மூவகை உலகையும் முறையின் நீங்கிய பாவி தன்னுயிர் கொள்வான் இழைத்த பண்பு இதால் ஆவதே ஐயமில் அறவின் நீங்கிய தேவனே அவன் என இவ கமலச் செல்வியே. இப்போ இவ்வளோ பெரிய ராட்சசன் இப்போ சாதாரண பெண்ணாகிய சீதையை இவ்வளோ பயமுறுத்தியும் கலங்காமல் அவனுக்கு அவனுடைய முகத்தை பார்க்காம பதில் சொன்ன அந்த காட்சியை ஆஞ்சநேயர் மேலேருந்து பார்க்குறார். பார்த்த உடனே இப்போ முடிவு பண்ணுறார். மூவகை உலகையும் முறையில் நீங்கிய பாவி தன்னுயிர் கொள்வான் இழைத்த பண்பு இதால் ஆவதே ஐயமில் அரவின் நீங்கிய. இப்போ இவன் இந்த நிச்சயமாக ராவணனுக்கு அழிவு வந்து விட்டது, இது யார் அழிக்க போகிறான்னா நிச்சயமாக இப்போ எனக்கு இருக்கிற கோபத்துக்கு நானே இறங்கி அழிச்சிடலான்னு பார்க்குறேன். ஆனால் அது முறை இல்லை. ஆவதே ஐயமில் அரவின் நீங்கிய, நிச்சயமாக அந்த பாம்பனையில் பள்ளி கொண்டிருந்த பரந்தாமன் அங்கேருந்து வந்து ராகவன் இவன் இவள் கமல செல்வியே, இவன் வந்து மகாலட்சுமி தான்.
இவ்வளவு ஒரு பயமுறுத்தியும் அந்த இடத்துல கலங்காமல் பதில் ராமனுடைய பெருமையெல்லாம் காதால கே ஏன்னா ஆஞ்சநேயருக்கு வந்து என்ன பெருமைனா, ராமனுடைய புகழ் எங்கெங்கெல்லாம் இசைக்கப்படுகிறதோ அங்கே ஆஞ்சநேயர் வந்து யார் சொன்னாலும் கேட்பார். ராமா ராமான்னு ஒரு யார் மனசார ராமனுடைய நாமத்தையே ராமனுடைய புகழையோ யார் உச்சரிக்கிறார்களோ அங்கே வயசு வித்தியாசம் பார்க்காம தகுதி வித்தியாசம் பார்க்காம ரசிக்கக்கூடிய முதல் நபர் ஆஞ்சநேயர். அப்போ சீதாதேவி வாயினால ராமனுடைய புகழை சொல்லும்போது ஆஞ்சநேயர் அதை நேரடியாக கேட்கும்போது அவருடைய நிலைமை எப்படி இருக்கும்? சந்தோஷத்தில் குதூகலிக்கிறாராம். அப்போ நினைக்கிறாராம், சீதாதேவியை பார்த்த உடனே வந்தவர் மகாவிஷ்ணு அப்படின்னு இவர் உறுதி பண்ணுறாராம். ராமாயணத்தில் ராமன் மகாவிஷ்ணுன்னு சொல்லி சொல்லக்கூடிய இடங்கள்ல நான் ஏற்கனவே சொன்னேன், வால்மீகி ஆகிய ரிஷி சொல்கிறார், ரெண்டாவது ஆஞ்சநேயர் ஆகிய ஞானி. ஏன்னா ஆஞ்சநேயரை வந்து ராமர் சொல்லும்போது என்ன சொல்கிறார்? கல்லாத கலையும் வேத கடலுமே காட்சி என்னும் இவன் சொல்லாலே தோன்றிட்டன்றோ யார்கோள் சொல்லின் செல்வன். இப்படி பார்த்தா பிரம்மாவுக்கு உண்டான ஞானம் இருக்குது, சிவனுக்கு உண்டான ஆற்றல் இருக்குது. இது ரெண்டும் கலந்த உருவமாக இருக்கானே யார்கோள் சொல்லின் செல்வன் அப்படின்னு அவருக்கு பட்டம் கொடுக்குறார். ராமன் வாயினால் ஒரே பட்டம் வாங்கின ஒருத்தர் இவர் தான். மற்றதுக்கெல்லாம் கம்பன் தான் பட்டம் கொடுப்பான். ராமனுடைய மூலமாக ஆஞ்சநேயருக்கு சொல்லின் செல்வன் பட்டம் கொடுக்குறார். அப்படிப்பட்ட ஆஞ்சநேயர் இந்த இதை கேட்ட உடனே குதூகலிக்கிறானா மனசில். ஆகா, வந்திருக்க நம்ம நல்ல இடத்துல தான் சேர்ந்துருக்கோம், ராமரை பார்த்த உடனே இவர் பெருமாளுடைய மகாவிஷ்ணுவுடைய அவதாரம்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, இதை எங்கே கன்ஃபார்ம் பண்ணுறது, உறுதி பண்ணுறது யார், இவர் தானா அப்படின்னு அப்படின்னு உடனே சீதையை பார்த்த உடனே அவருடைய மனோதிடத்தையும் இவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையிலையும் ராமனை நினைத்து கொண்டு தவம் பண்ணியிருக்காளே. போன வாரம் ஒருத்தர் சொற்பொழி பண்ணும்போது சொன்னார், ராமனை காட்டுக்கு அனுப்பும்போது கைகை என்ன கேட்டானா, பூழி வெங்கானம்னு புண்ணிய துறைகளாடி நீ தவம் பண்ணிட்டு வான்னு. ராமன் தவமே பண்ணலையாம், தாயுடைய வாக்கை காப்பாற்றலை, கைகையுடைய வாக்கை காப்பாற்றினது யாருன்னா சீதை தான் தவம் பண்ணலாம். தவ கோலத்தில் இருந்தாலும் பத்து மாதம் தவ கோலத்தில் சாப்பிடாம எப்போ பார்த்தாலும் ராமனை நினைத்து கொண்டு இருந்தவள் சீதை. ராமன் வந்து தவம் பண்ணல, அங்கங்கே கிடைச்சதை சாப்பிட்டு எல்லாரும் ஒரு ஓரளவு காய் கனியெல்லாம் கொடுத்தார்கள். மனசுக்குள்ளே கஷ்டம் இருந்தாலும் தவ வாழ்க்கையை முழுசையாக அவன் தாய்க்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றலை, கைகை கொடுத்த வாக்கை அதை நிறைவேற்றுவதை சீதை எடுத்துக்கிட்டான் அப்படின்னு அழகாக போன வாரம் ஒரு அது கூட உங்களுக்கு கூட அனுப்பியிருந்தேன். ஒருத்தர் சொன்னார். அதை பார்த்த உடனே ராம ஆஞ்சநேயர் ரொம்ப சந்தோஷம் உண்டாகுது.
வீணனன் தன் யானும் வீகலேன் தேடினேன் அண்டமன் தேவியை என ஆடினேன் ஆடினன் பாடினன் ஆண்டும் ஈண்டும் பாய்ந்து ஓடினன் உலாவினன் உவகை தோல் உவகை தேன் உண்டான். இப்போ ஆஞ்சநேயருக்கு ரெண்டு சந்தோஷம். ஒன்று தாயாரை பார்த்துட்டேங்கிற சந்தோஷம், இன்னொரு சந்தோஷம் தாயார் வாயினால ராமனுடைய புகழை கேட்டுட்டார். இப்போ சீதையை எப்படி இருப்பாள்ங்கிற ராமன் சொன்ன உருவ ஒற்றுமையை பார்க்குறார் இல்லையா? ராமன் சொன்ன உருவமெல்லாம் தோற்றமெல்லாம் எப்படி இருக்கும்னு பார்க்குறார், அது பொருந்தது. ராமன் சீதையுடைய குணநலன்களை சொன்னார். எப்படிப்பட்டவ சீதை, அவளுடைய குணம் எப்படிப்பட்டது, அந்த குணநலன்களை ராவணன்ட்ட பேசும்போது ராமனுடைய புகழை சீதை சொல்லி கர்வமாக நான் எப்படிப்பட்டவனுடைய மனைவி தெரியுமா அப்படின்னு சொல்லி கர்வமாக சொல்லும்போது ராமனுடைய புகழை சீதை பேச ஆஞ்சநேயர் கேட்குறார். சாதாரணமாக நம்ம சொல்லுவோம் ஆஞ்சநேயருக்கு என்ன சிறப்புன்னு கேட்டால், ராமாயணத்தை யார் சொன்னாலும் ராமநாமத்தை யார் சொன்னாலும் மெய் மறந்து கேட்கக்கூடியவர் ஆஞ்சநேயர் இல்லையா? அதனால் அவருடைய பிறவி பயனே ராமனால் வெளியிடுது. ராமனை சந்திக்கிறது வரைக்கும் அவருடைய சக்தியெல்லாம் ஒன்றும் இல்லாமல் சாதாரண வானரமாக தான் இருக்கார். அறிவு இருக்குது, ஞானம் இருக்குது, சக்தியை உபயோகப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இல்லை. அதனால தான் அன்றைக்கி ஒரு நண்பர் ப பழனி கூட கேட்டார், ஏன் ஆஞ்சநேயரே வாலியை வதம் பண்ணியிருக்கலாம்னு. பண்ண முடியாது, ஏன்னா வாலியோட நேரம் சண்டை போட முடியாது. இன்னொன்று, ராமன் வந்து தான் தெய்வம்னு நிரூபிக்க வேண்டிய ஒரே ஒரு கட்டாயம் அந்த இடத்துல தான் வந்தது. அப்படிப்பட்ட ஆஞ்சநேயர் வந்து தன்னுடைய சக்தியும் அவருடைய கீர்த்தியும் ராமனை பார்த்ததுக்கு அப்புறம் தான் வெளிவருது. அதனால ராமனை சொல்லும்போது யாரை பார்த்தவுடன் உன்னுடைய உள்ளத்தில் உள்ள எலும்பு முதற்கொண்டு உருகுகிறதோ அவர் தான் ராமன் தெரிஞ்சுக்கலான்னு ரிஷிகள்லாம் அவருக்கு ராமனை அடையாளம் காட்டுறாங்க. அதே மாதிரி ராமனை பார்த்தவுடனே அவருடைய உள்ளம் உருகுது. உள்ளம் உருகின உடனே சந்திக்கிறார். இவன் தான் ராமனான்னு உறுதி பண்ணுறதுக்காக ஒரு சாதாரண ஒரு பிராமண சிறுவன் வேஷத்தில் வரார். அந்த கதையெல்லாம் பார்த்தோம். பார்த்து அவர் மனசில் உறுதியாயிருச்சு. மேல் ஒரு பொருளும் இல்லா மெய்ப்பொருள் கைவில் தாங்கி தூளமும் திகிரி சங்கும் துறந்து இங்கு அயோத்தி வந்ததம்மா, அயோ வந்ததம்மா, தூளம் திகிரி துறந்து இங்கு வந்ததம்மா அப்படி. அப்போ சங்கு சக்கரத்தை எல்லாம் வச்சுட்டு ஒரு சாதாரண வில்லு அம்பை எடுத்துக்கொண்டு மர உரியை திருத்தி கொண்டு மனுஷ வேடத்தில் வந்திருக்கு. இது பரம்பொருள் அப்படின்னு தெரிஞ்சிட்டார். அதை சுக்ரீவனுக்கு சொல்கிறார். சுக்ரீவன் நம்பலை. நம்பாத சுக்ரீவனுக்கு தான் யாருன்னு காட்டுறார், மறைமுகமாக காட்டுறார். அப்போது நான் கடவுள் மகாவிஷ்ணுன்னு சொல்லலை.
இதெல்லாம் பார்த்த உடனே ஆஞ்சநேயருக்கு இந்த ராமநாமத்தை சொல்லி சக்தி வந்து நேரடியாக பார்க்குறார். சம்பாதிக்கு ராமநாமத்தினால ரெக்க முளைக்குது, உயிர் பெறுது. சம்பாதி வந்து தன்னுடைய சாபத்தை சொல்கிறார், எந்த நேரத்தில் நான் ராமநாமத்தை கேட்கிறேனோ என்னுடைய மறைந்து இதெல்லாம் சக்தி கிடைக்கும்னு. ராமருக்கு ஆஞ்சநேயருக்கு கடல் தாவருக்கு என்ன சக்தி வேணுங்கிறக்கா எல்லாரும் ராமநாமத்தை சொன்ன உடனே அவர் விஸ்வரூபம் எடுக்கிறார். விஸ்வரூபம் எடுத்து தாவிடுறார். அதெல்லாம் பார்த்தோம். அப்போ ராமநாமத்தை கேட்டாலும் சக்தி கிடைக்கும், சொன்னாலும் சக்தி கிடைக்கும். அதனால் ராமநாமத்தை கேட்டு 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 இவர் அப்படிப்பட்ட ராமநாமத்தை சுவாசித்தவர் ஆஞ்சநேயர். பின்னால் வரும் ஒரு இடத்துல அவருடைய ஒரு முடி ரோமம் ஒன்று உதிருமா, அது ராம் ராம்னு அந்த அந்த அதை எடுத்து காதில் வச்சு கேட்பாங்களா, அதில் ராம் ராம்னு சத்தம் வருமா. அவருடைய ரோமம் முதற்கொண்டு ராமநாமத்தை இசைக்குமா. அப்போ எப்படிப்பட்ட ஒரு பக்தி! ஆனால் அவர் அப்படிப்பட்டவர். தாயாருடைய வாயினால் ராமனுடைய புகழை கேட்கும்போது எப்படி சந்தோஷம் அடைஞ்சிருப்பார். அதனால் அந்த சந்தோஷத்தில் அவர் மரத்துக்கு மரம் தாவுறாராம். அங்கேயே தாவி ஆனந்த கூத்தாடுறார், தன்னை மறந்துடுறார். அதில் அவர் சோபனம் சொல்லுவார், ரொம்ப உலகமே நல்லா இருக்கணும்னு வாழ்த்துவார். நான் புண்ணியம் பண்ணியிருக்கேன், இப்படிப்பட்ட மாதாவை க சந்திச்சிருக்கேன்னு சொல்லி புகழ் பாடி ராமனுடைய பெருமையை பாடி அங்கே ஆடிக்கொண்டிருப்பார். உடனே கொஞ்ச நேரம் கழித்து தன்னுடைய நிலையை உணர்றார். நம்ம வந்த காரியத்தை விட்டு இதில் மயங்கிட்டோமே அப்படின்னு சொல்லி யோசித்து தன்னுடைய சக்தியினால் அங்கே இருக்கக்கூடிய அரக்கியெல்லாம் தூங்க வைக்கிறார். இப்போ சீதாதேவி ராவணனை பார்க்கும்போது வீரமாக பேசிட்டா. இப்போ அவளுடைய மனசுக்குள்ள ஒரு கவலை வருது. என்ன கவலை வருது? ராமன் ராமன் சாதாரண மனுஷன்தான், என்னால் அவனை கொன்றுவிட முடியும், தேவர்களெல்லாம் சிறை வச்சிருக்கேன், அதனால நீ நாளைக்கு நான் வரும்போது நீ உன்னுடைய சம்மதத்தை சொல்லாவிட்டால் உன்னையும் கொன்று ராவணனையும் கொன்று விடுவேன். ஏன்னா இவனும் கெஞ்சி பார்த்தாச்சு, காலில் விடாத குறையாக பேசி பார்த்தாச்சு, தன்னுடைய பெருமையை சொல்லி பார்த்தாச்சு, திரும்பலை. அதனால் நீ இனிமேல் உபயோகமற்றவள், யூஸ்லெஸ். உன்னையும் கொன்று விட்டு ராமனையும் கொன்று விட்டு என்னடா இதை நிறைவேற்றிக்கிறவேன்னா. இப்போ அவளுக்கு உள்ளுக்குள்ளே ஒரு கலக்கம் வந்துட்டு, எந்த வகையான அறிகுறியும் இல்லை, அதனால் நம்ம என்ன பண்ணலான்னு சொல்லி அங்கே படர்ந்து இருக்கக்கூடிய ஒரு மாதவி பந்தல் கொடியை எடுத்துக்கொண்டு ராமநாமத்தை சொல்லி கழுத்தில் மாட்டிக்கொண்டு இறந்து விடலாம்னு ஒரு சின்ன கல் மேலே ஏறி நிற்கும்போது ராம் அப்படின்ட்டு ஆஞ்சநேயர் மரத்திலிருந்து குதிக்கிறார். குதித்த உடனே சீதையானவள் அப்படியே ஆச்சரியப்பட்டு, இந்த இடத்துல ராமனுடைய நாமம் ஒலிக்குதே, யாருன்னு பார்க்குறா. ஒரு குரங்கு, குரங்கு வடிவத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர், ஒரு பெரிய குரங்கு. குதிக்கும்போது ராம் அப்படின்ட்டு குதிக்குது. அதான் நான் சொல்லும்போது சொன்னேன், ஒரு வார்த்தை கொல்லும், ஒரு வார்த்தை வெல்லும். ஒரே ஒரு சொல் நம்முடைய காவியங்களில் ஒருத்தனை கொன்று இருக்கு, ஒரே சொல் காத்திருக்கு. ஒரு சொல்னு சொல்லி ஒரு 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 க ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன் மாலை முரசில், ஒரு சொல்லுன்னு. சிலப்பதிகாரத்தில் பாண்டியன் நெடுஞ்செழியன் கோபத்தில் தன்னுடைய மனைவி உடைய சிலம்பு காணாமல் போயிடும். காணாமல் போன உடனே அந்த மனைவி கோபத்தில் இருப்பாள். கோபத்தில் இருக்கும் மனைவினா ராஜாவாக இருந்தாலும் நல்லா கே நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்டுடுவாள்ல, என்ன பெரிய ராஜா நீங்கள், என்னோட பூர்வீக சொத்து, என்னுடைய அம்மா ஆசையாக செஞ்சு போட்ட ஒரு சிலம்பு, அது திருடு போயிடுச்சு, அதை கண்டுபிடிக்க முடியல, நீங்கள்லாம் ஒரு ராஜாவான்னு கேட்டான். இந்த ராஜாவுக்கு இது ரொம்ப கவலை. சபையை கூட்டி அறிவிக்கிறார். அறிவிக்க திருடனை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி ராணியுடைய பொற்சிலம்பு, கோப்பெருந்தேவியுடைய சிலம்பு காணோம், அதை கண்டுபிடிங்கன்னு. அப்போ ஒருத்தன் பொற்கொள்ளன் வரான். அரசர்கள் ஒரு காவலர்கள் வந்து சொல்கிறாங்க, ஒரு சிலம்பை வச்சிருந்த ஒருத்தன் ஒருத்தன் கடையில் விற்கிறதுக்கு வந்தான், அவனை பிடிச்சிட்டோம், அது மகாராணியுடைய சிலம்பு போல் இருக்குன்னு. அப்போ வாய் தவறி கட கண் மன்னன் கட்டளையிடுறான். என்ன கட்டளையிடுறான் தெரியுமா? கல்வனை கொண்டு சிலம்பை கொணர்க. எழுதி பாருங்க, கல்வனை கொண்டு சிலம்பை கொணர்க. அதாவது திருடன் மூலமாக அந்த சிலம்பை கொண்டு வாங்க, சல்வனை கொண்டு சிலம்பை கொணர்க. இதை சொல்ல வந்தவன் கல்வனை கொன்று சிலம்பை கொணர்கன்ட்டான். இந்த டூக்கு பதிலாக ரூ போட்டான். உடனே ராஜ கட்டளை, அரச கட்டளை, என்ன பண்ணிட்டாங்க, கோவலனை கொன்னுட்டு சிலம்பை கொண்டு வந்து கொடுத்தாங்க. சிலப்பதிகாரம் உருவானது. அப்போ ஒரே ஒரு சொல் கொண்டுங்கிறதுக்கு பதிலாக கொன்றுங்கிற ஒரு சொல் ஒருத்தனுக்கு உயிரை எடுத்தது. அதே ஒரு சொல் ஆஞ்சநேயர் ராம்னு சொல்லி குதிச்சார். குதிச்ச உடனே சீதையுடைய உயிரை காத்தது. அப்போ ஒரு சொல் கொல்லும், ஒரு சொல் வெல்லும்.
அப்படின்னு பழமொழி. அதனால் சீதையை சந்தோஷமாக தன்னுடைய கழுத்தில் மாற்றிய கொடியை எடுத்து விட்டு ஆரிய ஆச்சரியத்தோடு பார்க்கிறாள். இவ்வளோ பெரிய இடத்துல, இவ்வளோ காவல் மிகுந்த இடத்துல, அரக்கர்கள்லாம் சூழ்ந்திருக்கக்கூடிய இடத்துல ஒரு சாதாரண குரங்கு இவ்வளவு காவலை மீறி ராமநாமத்தை சொல்கிறது என்றால், ராமநாமத்தை கேட்டவுடன் அவள் முகத்தில் மலர்ச்சி ஏற்படுகிறது. உடனே யார் என்ற கேள்விக்குறியோடு, ஆனால் அதே நேரத்தில் மனசுக்குள்ளே சந்தேகமும் இருக்குது. இது ராவணனுடைய சூழ்ச்சியாக இருந்தாலும் இருக்கும், இப்போ தான் வந்துட்டு போயிருக்கான், அதனால் ராவணனுடைய சூழ்ச்சியாக கூட இருக்கும் அப்படின்னு சொல்லி சந்தேகத்தோடு ஆஞ்சநேயர் பார்க்கிறார் என்றதோடு கூடி அடுத்த வாரம் சீதைக்கும் அனுமனுக்கும் ஏற்பட்ட உரையாடலையும் மற்ற விஷயங்களையும், சீதை அனுமனுக்கு அனுமன் சீதைக்கு சொன்ன ஆறுதலையும், சீதை ராமனுக்கு வழங்கிய ஆசிகளையும் அடுத்த வாரம் பார்ப்போம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீரியர்லாத இறைவா நீதாராய் பரேலோரம்பாவாய். எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்றனேயும் காமங்கள் மாற்றேலோரம்பாவாய். செங்கந்திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புரு அரும்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.